ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அரசாணிக்கால இப்படி கூட செய்ய முடியுமான்னு நீங்கள் யோசிக்கிற அளவுக்கு சூப்பரான எரிசேரி ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு நான் இன்றைக்கி அரசாணிக்காவை இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். எரிசேரி பண்ணுறதுக்கு ஒரு பேனில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற அரசாணிக்காவை சேர்த்திக்கலாம். காரத்துக்கு ஒரு மூணு பச்சை மிளகா சேர்த்திக்கலாம். அடுத்ததாக மசாலா பொடி கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய் பொடி, அரை ஸ்பூன் பெப்பர் பவுடர், தேவையான அளவு உப்பு சேர்த்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரசாணிக்காவை வந்து வேக வச்சு எடுத்துடலாம். ஒரு பத்து நிமிஷம் மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. நம்ம ஊற்றுன தண்ணியெல்லாம் நல்லா வற்றுனதுக்கு அப்புறமா நம்ம ஓப்பன் பண்ணிடலாம். அடுத்ததாக எரிச்சேரிக்கு தேவையான ஒரு தேங்காய் பேஸ்ட் ரெடி பண்ண வேண்டியது இருக்குது. அதுக்கு நான் இன்றைக்கி ஒரு அரை மூடி தேங்காயை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்திக்கிறேன். ஒரு மூணு பல் பூண்டு, ஒரு ஸ்பூன் சீரகம் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப தண்ணி ஊற்றிட வேணாம், கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். அடுத்ததாக நம்ம அரசாணிக்காய் வந்து நல்லா வெந்து வந்திருக்கும் பாருங்கள். நம்ம ஊற்றின தண்ணி எல்லாமே வத்திருச்சு. இப்போ வந்து இந்த அரசாணிக்காய் வந்து நம்ம உடச்சி விட்டுறலாம். இந்த மாதிரி கரண்டியை வச்சு நல்லா இலக்கி விட்டு உடச்சி விட்டுக்கோங்க. ஏற்கனவே நல்லா வெந்திருக்கு. ஸோ நம்ம கரண்டியை வச்சு லைட்டாக அமுத்துனாலே நல்லா உடஞ்சிரும். இந்த அளவுக்கு உடஞ்சி வந்ததுக்கு அப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் பேஸ்ட்டை ஊற்றி நல்லா ஒரு டைம் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதுக்கு மேலே நம்ம மசாலா பொடி எதுவுமே சேர்த்த போகிறது கிடையாது. ஸோ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம ஒரு பத்து நிமிஷத்துக்கு மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி ஒரு கொதி வர அளவுக்கு வச்சிடலாம். இப்போ மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிடலாம். ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிச்சு வரட்டும். பாருங்கள், நல்லா கொதிச்சு வந்திருக்கு. இப்போ வந்து இதை இலக்கி விட்டுட்டு ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடலாம். இதுக்கு மேலே தாளித்து ஊற்ற வேண்டியது இருக்குது. ஸோ தாளிப்புக்கு தாளிப்பு கரண்டியில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கு அப்புறமா ஒரு அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் சீரகம், ரெண்டு காஞ்ச மிளகா சேர்த்திக்கோங்க. அது கூடவே துருவின தேங்காய் ஒரு மூணு ஸ்பூன் சேர்த்திக்கோங்க. தேங்காய் வந்து நல்லா வறுப்பட்டு ரெட் கலரில் வரணும். அது வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. மேலாப்பில் கருவேப்பிலையை தூவி விட்டு இந்த மாதிரி ரெட் கலர் வந்ததுக்கப்புறமா சூ அப்படியே சூடோட நம்ம அரசாணிக்காய் எரிச்சேரியில் வந்து சேர்த்திருங்க. சேர்த்தி அப்படியே லைட்டாக ஒரு இலக்கி இலக்கி விட்டுட்டு சர்வ் பண்ணிடுங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் அரசாணிக்காயில் இந்த மாதிரி செஞ்சு ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.